மார்கழி காலம் இது வெறும் மாதம் இல்ல, இது நம்ம உள்ளத்தை இறைவனுக்காக திறக்கிற நேரம். ஆண்டாள் கண்ணனை எழுப்புறாங்கன்னா அது வெறும் தூக்கத்துல இருந்து எழுப்புறதுக்காக இல்ல, நம்ம உள்ளத்துல உறங்கி கிடக்கிற பக்தியை எழுப்புறதுக்காக. இந்த பாசுரத்துல அன்பும் இரக்கமும் உரிமையும் தத்துவமும் ஒன்னா கலந்திருக்கு. வாங்க, ஒவ்வொரு வரியும் ஒரு கேள்வியோட ஆரம்பிச்சு ஒரு ஆன்மீக உணர்வுல முடிவதை பார்க்கலாம். Welcome to கந்தர் யுகம் சேனல். இருள் நிறைந்த உலகத்துல ஏன் ஆண்டாள் முதல்ல ஒளிய பேசுறாங்க? குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல். குத்து விளக்கு எரியுது என்பதால அந்த இடமே தூய்மையா இருக்கு. ஒழுங்கான கட்டில், அமைதியான சூழல் எல்லாமே மரியாதை நிறைந்த இடம். கண்ணன் சாதாரண இடத்துல இல்ல, ஒளியும் ஒழுங்கும் நிறைந்த இடத்துல இருக்காரு. குத்து விளக்கு என்பது ஞானம். ஞானம் இருக்கிற இடத்துலதான் இறைவன் தங்குவாரு. அதனால நம்ம உள்ளத்துல ஒளி இருந்தால்தான் இறைவன் அங்க வருவாரு. இறைவன் இவ்வளவு சுகமான சயனத்தில் ஏன் படுத்திருக்கார்? மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி. மென்மையான பஞ்ச சயனத்துல கண்ணன் சுகமா துயில்கிறார். அவருக்கு குறை எதுவும் இல்ல. ஆனா அவ்வளவு சுகத்தில் இருந்தாலும் அவர் அடிமையாகல. ஆன்மீக விளக்கம் என்னன்னா, இறைவன் உலக சுகங்களுக்குள்ளேயே இருந்தாலும் அவைகளுக்கு கட்டுப்பட்டவன் இல்ல. நாமும் உலகத்துல வாழ்ந்தாலும் அதுக்கு அடிமையாகாம வாழணும்னு சொல்ற வரி. இந்த இடத்துல நப்பின்னைய ஆண்டாள் ஏன் கொண்டு வராங்க? கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல். மலர் மணம் வீசுற கூந்தலோட நப்பின்னை மார்புல கண்ணன் அன்போட சாய்ந்து கிடக்கிறாரு. இது ரொம்ப நெருக்கமான தருணம். ஆன்மீக விளக்கம் என்னன்னா, நப்பின்னை ஜீவாத்மா, கண்ணன் பரமாத்மா. ஜீவாத்மா பரமாத்மாவோட ஒன்றரை கலந்திருக்கிற நிலை இங்க காட்டப்படுது. ஆண்டாள் ஏன் இவ்வளவு உரிமையோட கண்ணனை கூப்பிடுறாங்க? வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்த்திரவாய். மலர் மார்பான்னு அன்பா அழைச்சு வாய் திறவாய்ன்னு உரிமையோட கேக்குறாங்க. இது பயத்தோட கூப்பிடுற குரல் இல்ல, பாசத்தோட கூப்பிடுற குரல். இறைவன் பேசணும், அவன் மௌனம் கலைக்கணும். ஒரு வார்த்தை சொன்னாலே நம்ம வாழ்க்கை திசை மாறிடும். நப்பின்னையை ஏன் இடையில ஆண்டாள் அழைக்கிறாங்க? மைத்தடங் கண்ணினாய் நீயுன் மணாளனை. அழகான கண்கள் உடைய நப்பின்னையே உன் கணவனை எழுப்புங்கன்னு அவளிடம் பரிந்துரை செய்றாங்க. ஆன்மீக விளக்கம், நம்ம பிரார்த்தனை பலமா ஆகணும்னா அம்மை வழியாதான் போகணும். கருணை தான் இறைவனை எழுப்புற சக்தி. எவ்வளவு கூப்பிட்டாலும் இறைவன் ஏன் எழமாற்றாரு? எத்தனை போதும் துயிழல ஒட்டாய்கான். எத்தனை தடவை அழைத்தாலும் கண்ணன் எழமாட்டேங்கிற மாதிரி இருக்கு. இது கோபமில்ல, அது தவிப்பும் பாசமும் கலந்த குரல். ஆன்மீக விளக்கம், நாம வெளிப்படையா கூப்பிட்டா போதாது, உள்ள முருகணும். அப்போதான் இறைவன் பதில் தருவாரு.
ஒரு கணம் பிரிவு கூட ஏன் இவ்வளவு வலிக்குது? எத்தனை ஏலும் பிரிவாற்றா கிள்ளாயால். ஒரு நிமிஷம் கூட பிரிவை தாங்க முடியலன்னு சொல்றாங்க. அவ்வளோ ஆழமான பாசம். ஆன்மீக விளக்கம்: இறைவனை மறந்த வாழ்க்கை உள்ளுக்குள்ள பெரிய வெறுமை. பக்தி வந்தா பிரிவு சகிக்க முடியாத வலியா மாறும். இந்த பாசுரத்தோட இறுதி சொல்லும் உண்மை என்ன? தத்துவம் அன்று தகவேலோர் எம்பாவாய். இது சாதாரண பாடல் இல்ல, வெறும் கவிதையும் இல்ல, இது வாழ்க்கையை மாற்றுற தத்துவம். பக்தி, பாசம், சரணாகதி இவை மூன்றும் சேர்ந்ததுதான் உயர்ந்த ஆன்மீக நிலை. இந்த பாசுரம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்குது? இறைவன் எங்கேயோ இல்ல, நம்ம உள்ளத்துலதான் இருக்காரு. அவரை எழுப்புறது குரலால இல்ல, கண்ணீரோட கலந்த பக்தியால. பக்தின்றது பயம் இல்ல, உரிமையோட கேக்குற அன்பு. இந்த மார்கழி காலம் ஆண்டாள் நம்ம கைய பிடிச்சு கண்ணன் வாசல் வரைக்கும் கொண்டு போற காலம். இந்த ஆன்மீக பயணம் உங்க மனசை தொட்டிருந்தா Like பண்ணுங்க, Share பண்ணுங்க, Subscribe பண்ணி ஆண்டாளோட திருப்பாவை பயணத்துல எங்க கூட தொடர்ந்து நடங்க. இந்த பக்தி பயணம் நம்ம வாழ்க்கையே மாற்றட்டும். அருளேலோர் எம்பாவாய். நன்றி மக்களே.